புத்திரனை பிரிந்து என்கிற சாபம் புத்திரன் இறந்து என்கிற அர்த்தத்தில் இடப்பட்டாலும் இது குறித்து சாஸ்திர விற்பன்னர்கள் மற்றொரு விளக்கமும் பரிகாரமும் சொன்னார்கள். ஒருவேளை புத்திரன் தந்தையை விட்டு வெகு தூரம் பிரிந்து சென்றுவிட்டால் அதனால் புத்திரன் உயிர் பிழைத்து விடுவான். தந்தை மட்டும் அந்த பிரிவால் உயிர் துறக்க நேரிடும் எனும் விளக்கம் ஜோதிட பண்டிதர்களால் தரப்பட்டது. ஆக தசரதன் உயிர் துறப்பது சாபத்தால் ஏற்பட்ட தவிர்க்க முடியாத நியதி எனும் உண்மையை உணர்ந்தாள் கைகேயி. அதே நேரம் மைந்தன் ஸ்ரீராமனையாவது காப்பாற்றியாக வேண்டும் என நினைத்தாள். மனைவியின் கடமையை விட தாய்மையின் அன்புதான் அங்கே தலை தூக்கி நின்றது. ஸ்ரீராமனை மட்டும் தசரதனிடமிருந்து பிரிக்க நினைத்தால் அதற்கு சரியான காரணம் காட்ட வேண்டுமே. அதற்காக தியாகமும் அன்பும் உருவான அந்த தாய் தன்னை இந்த உலகம் பேராசை பேய் என்று நிந்தித்தாலும் பரவாயில்லை என மனத்தை திடப்படுத்திக் கொண்டு ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வந்தாள். பரதனுக்கு முடிசூட்ட வேண்டினாள். அதற்கு தடையில்லாதபடி ஸ்ரீராமனை காட்டுக்கு அனுப்பச் சொல்வது போல் இருக்கட்டும் என முடிவு செய்தாள். அப்படியே வரமும் கேட்டாள். அது மட்டுமா? ஒருவேளை சக்கரவர்த்தியாக தசரதனே தொடர்ந்து நீடித்தால் ஜோதிடப்படி சிம்மாசனத்தில் வீற்றிருக்கும் மன்னன் உயிர் துறக்க நேரிடுமே, அதையும் எப்படியாவது தடுத்துவிட முடியாதா என ஏங்கினாள். எனவே கணவனையும் ஸ்ரீராமனையும் காப்பதற்கு தன் மகனை தியாகம் செய்ய துணிந்தாள். ஆகவே பரதனுக்கு பட்டாபிஷேகம் செய்ய வலியுறுத்தினாள். பரதனுக்கு முடிசூட்டி விடுகிறேன், ஆனால் ஸ்ரீராமனை காட்டுக்கு அனுப்ப வேண்டாமே என கெஞ்சினான் தசரதன். ஆனால் கைகேயோ பிடிவாதமாக இருந்தாள். ஸ்ரீராமன் அவளுக்கு மட்டும் குழந்தை அல்ல, அயோத்தியின் குழந்தை. அவன் அவதாரப் பணி நிறைவேற வேண்டும். ராவணனை போன்ற அரக்கர்களை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட அவதரித்தவன் ஸ்ரீராமன். ஆகவே அவன் காக்கப்பட வேண்டும். எனவே விதிப்படி தனக்கு இடப்பட்ட பணியை செய்தாள் கைகேயி. பாவி கைகேயி சதி செய்து விட்டாளே என்று எல்லோரும் அவளை நிந்தித்தனர். சீதையும் லட்சுமணனும் பின்தொடர மரவுரி தரித்து அயோத்தியை விட்டு ஸ்ரீராமன் தவக்கோலத்தில் கானகம் புறப்பட்டான். அவனை காட்டில் விட்டு வர ஒரு ரதம் புறப்பட்டது. அந்த ரதம் வீதியில் நகர முடியாதபடி மக்கள் கூட்டம் சூழ்ந்து கொண்டு அழுது புலம்பியது. ஊரே அழுது கொண்டிருந்தது. ஒருத்தியின் மனதில் மட்டும் ஸ்ரீராமனை காப்பாற்றிவிட்ட பெருமிதம் நிலைத்திருந்தது. அவள் கண்களிலிருந்தும் கண்ணீர் சிந்தியது. அது ராமனுக்காக அல்ல, புத்திர சோகத்தால் உயிர் நீத்து தன்னை நிரந்தரமாக பிரியப் போகும் கணவன் தசரதனுக்காக. ஸ்ரீராமன் அவதாரப் பணியை தொடங்கிவிட்டான். ராவணன் அழிவான். துயர் தீரும் நேரம் வந்துவிட்டது என தேவர்கள் எல்லாம் பூமாரி பொழிந்தனர். அரக்கர்கள் அழிந்து ராமனால் நல்லோர் காக்கப்படுவர் என்பதால் அவனை காட்டுக்கு அனுப்பிய கைகேயியை அவர்கள் மனதார மானசீகமாக வாழ்த்தினர். ஊரார் பழித்தனர், உலகோர் நிந்தித்தனர். பெற்ற மகன் பரதனோ தாயின் தியாகம் தெரியாமல் அவளை வெறுத்தான், ஏசினான். ஆனால் ஸ்ரீராமனுக்கு மட்டும் தன் அன்பு தாய் கைகேயி செய்த தியாகம் தெரியும். ஆரண்ய முனிவர்களுக்கெல்லாம் அவள் பெருமை தெரியும். தேவர்களுக்கெல்லாம் அவள் செய்த உதவி புரியும்.